சிம்பிளாக ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சான குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ், அதுவும் 5 நிமிஷத்தில் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா vitamin D இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து ஆயிலோ நெய்யோ ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு நம்ம வந்து quail eggs வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடை முட்டைன்னு சொல்லுவோம். இது வந்து மற்ற கண்ட்ரீஸ்லலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்கோட ஸ்மெல்லே இதில் கொஞ்சம் கூட இருக்காது. இது வந்து உடச்சி ஊற்றிட்டு வேகிறதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ நம்ம ரொம்ப திருப்பி போட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் ஃப்ளேவருக்காக உப்பு, red chilli flakes, pepper powder நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இது உப்பு போடலனாலுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். குழந்தைகளுக்கு இப்படியேவும் கொடுக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேக வச்சும் இப்படி பண்ணலாம். ஆனால் வேக வச்சு பண்ணுற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னாவே ரெடி ஆகிடும். ஸோ இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா பூண்டு போட்டுக்கலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகாய் தூள், பெப்பர் தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் மட்டும் போட்டுட்டு சோயா சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ். தேவைப்பட்டால் நீங்கள் ரெட் சில்லி சாஸ் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவரோட ஸ்லரி, அதாவது கார்ன்ஃப்ளவரை ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ்ட் பண்ண அந்த முட்டையெல்லாம் போட்டுட்டு நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் மட்டும் ரோஸ்ட் பண்ணுவோம். இதுலேயே வந்து கொஞ்சம் உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெஜிடேரியன்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் பன்னீர் கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். இல்லைனா வாழைக்காய் யூஸ் பண்ணலாம்.